ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். வழக்கறிஞர் Pon Jaisingh பேசுகிறேன். இன்றைக்கி உங்ககிட்ட ஒரு சின்ன ஒரு தகவல் பரிமாற விரும்புகிறேன். அது என்னன்னாக்கா, நம்ம வீட்டு எல்லார்கிட்டையும் செல்ஃபோன் வச்சுருக்குறோம். அந்த ஃபோனில் வந்து நம்ம ஏதோ வீடியோ பிடிக்கிறோம், நிறைய நல்ல விஷயங்கள் பிடிக்கிறோம், கெட்ட விஷயங்கள் பிடிக்கிறோம், ஃபோட்டோ பிடிக்கிறோம். ஆனால் ஒரு முக்கியமான சம்பவத்தை நிறைய பேர் வந்து இல்லை வீடியோ எடுக்காமல் விட்டுறாங்க. அது என்னன்னாக்கா, ஏதாவது ஒரு பிரச்சனை, ஒரு சண்டை நமக்கு ஏற்படும் போதோ, நம்மை சார்ந்து இருக்கிறவங்க ஏற்படும் போதோ, அதை வந்து ஒரு வீடியோ எடுக்கிறத அந்த நேரத்தில் மறந்துடும். அந்த ஒரு பதட்டம், ஒரு பரபரப்பு, அதில் வந்து நிறைய பேர் இந்த வீடியோ எடுக்க மறந்துடுறாங்க. இதுக்கு ஒரு சின்ன எடுத்துக்காட்டு சொல்கிறேன். ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் டிஸ்பியூட் பிரச்சனையாகுது. அப்போது ஹஸ்பண்டு வந்து ஹஸ்பண்டுக்கு சொந்தக்காரங்களை கூட்டிகிட்டு அந்த பொண்ணுக்கு சம்மந்தப்பட்ட வீட்டில் போய் பேசி பொண்ணை கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு அந்த சொந்தக்காரங்கிட்ட சொல்கிறார் ஹஸ்பண்டு. அந்த ஹஸ்பண்டோட பேச்சை கேட்டு அந்த சொந்தக்காரங்களும் ஒரு 2-3 பேர் சேர்ந்து அந்த ஹஸ்பண்டு கூட அந்த பொண்ணு வீட்டுக்கு போகிறாங்க. பொண்ணு வீட்டுக்கு போகல, பொண்ணோட சொந்தக்காரங்க வீட்டில் உட்காந்து பேசுறதுக்காக போகிறாங்க. அப்படி போகிற இடத்துல பேசிகிட்டே இருக்காங்க. பேசும்போது வாக்குவாதங்கள் வந்தது. வாக்குவாதங்கள் வரவும் அந்த பொண்ணோட அண்ணன் என்ன பண்ணுறாரு, இந்த மாப்பிள்ளை பையனோட சொந்தக்காரங்க வந்திருக்காங்கல்ல, அவங்கக்கிட்ட சண்டைக்கு போகிறாரு, அடிக்க போகிறாரு. கீழே இந்த பைப் எடுத்துகிட்டு அடிக்க போகிறாரு, செங்கல் எடுத்துகிட்டு அடிக்க வர்றாரு. இப்படி நிறைய விஷயங்கள் வந்து அவர் பண்ணிடுறாரு. அப்போது இவங்க பேச போனவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. உடனே என்ன பண்ணுறாங்க, சண்டை பெருசாகுது. அதுக்கப்புறம் பிரிஞ்சிடுறாங்க, சண்டை விட்டுறாங்க. அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த பையன் கூட போன சொந்தக்காரங்க அவங்க ஃபேமிலி டிஸ்பியூட்டு, நம்ம வந்து பிரச்சனையை தீர்த்து வைக்கிறதுக்கு போகிறோம். ஆனால் வந்து அந்த இடத்துல அந்த பொண்ணோட அண்ணன் வந்து நம்மளே அடிக்க வர்றாரு சொல்லி ரொம்ப அவமானமாயிருது. அவர் கொஞ்சம் ஓரளவுக்கு சமுதாயத்தில் பெரிய மனிதர். உடனே அவர் என்ன பண்ணுறாரு, நேராக போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு. போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. போலீஸர் வந்து என்ன பண்ணுறாங்க, சிம்பிளாக சொல்லிடுறாங்க, சரி சொந்தக்காரங்க தானங்க, உங்களுக்குள்ளே வந்து என்ன பிரச்சனை அப்படி சொல்லி சும்மா நார்மலாக விசாரித்து சரி நீங்கள் 2 பேரும் எழுதி கொடுத்துட்டு போங்கன்றாரு. ஆனால் நம்ம இந்த பையன் கூட போன அந்த சொந்தக்காரருக்கு ரொம்ப மனசு ஆறலை. என்னடா இது, இவ்வளோ நம்மளை வந்து ஒரு சேர்த்து வைக்கிறதுக்கு போகிறோம், அந்த பொண்ணோட அண்ணன் நம்மளை வந்து அடிக்க வரான், ஒரு கல்லு தூக்கிட்டு அடிக்க வரான், ஒரு பைப்பு தூக்கிட்டு அடிக்க வரான், இது அந்த சொந்தக்காரன் மத்தியில் நம்மளுக்கு இவ்வளோ அசிங்கமாகுது. இதை வந்து நமக்கு ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம். ஆனால் போலீஸுங்க வந்து அந்த அளவுக்கு ஆக்ஷன் எடுக்கல. ஏன் எடுக்கலைனாக்கா, அவங்க வந்து ஒரு சொந்தக்காரங்க, சரி இவங்களுக்குள்ள திரும்பி பிரச்சனை பெருசாக வேண்டாம் அப்படின்னு யோசிக்கலாம். ஆனால் இவருக்கு வந்து அது ஒரு பெரிய ஒரு தன்மான பிரச்சனையாயிருது. உடனே ஒரு ஏசிட்டையும் போகிறாரு, ஏசி சார்ட்டையும் போய் பேசுகிறாங்க, இதுமாதிரி விஷயத்தை சொல்கிறாங்க. திரும்பி ஏசி சார் என்ன சொல்கிறாரு, இன்னொரு போலீஸ் அதிகாரியை வச்சு விசாரிக்க சொல்கிறாங்க. அந்த போலீஸ் அதிகாரியும் விசாரிக்கிறார். அப்போ அந்த போலீஸ் அதிகாரி சொன்ன ஒரு சின்ன விஷயத்தை அவங்க சொல்கிறேன். என்ன சொல்கிறாரு, சார் இது எல்லாமே நடந்திருக்குது உண்மை, நீங்கள் சொல்கிறீங்க, நாங்கள் அங்கே நடந்து இருந்தவங்ககிட்ட கூப்பிட்டு கேட்குறோம், சொந்தக்காரங்கிட்ட. அவங்க என்ன சொல்கிறாங்க, பிரச்சனைக்கு நடந்தது உண்மை, ஆனால் வந்து பெரிய லெவலில் ஆகலை அப்படி ஆகலைன்னு சமாளிக்கிறாங்க. எதுக்குன்னா சொந்தக்காரங்களை விட்டு கொடுக்காம பேசணும்னு பண்ணுறாங்க. இதே அவர் வந்து ஒரு செங்கல் எடுத்து உங்களை அடிக்க வந்தார், ஒரு பைப்பை அடிக்க வந்தார், நீங்கள் ஒரு 2-3 பேர் போயிருக்கீங்க, யாராவது ஒருத்தர் அதை ஒரு வீடியோ சின்னதாக எடுத்திருந்தா கூட இன்றைக்கி வந்து FIR போட்டு அவனை ரிமாண்ட் பண்ணியிருப்பேன். உங்களுடைய ஆதங்கங்கள் தணிஞ்சிருக்கும், உங்களுடைய கோபம் தணிஞ்சிருக்கும், உங்களுடைய அந்த ஒரு தன்மானன்ற ப்ரெஸ்டீஜ் ப்ராப்ளம் உங்களுக்கு வந்து சரி உங்களை அடிக்க வந்தால் நீங்கள் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் பண்ணீங்க, FIR remand ஆகிட்டான் அப்படின்றது உங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஆனால் அது எதுவுமே நீங்கள் செய்யலையே. நானும் அந்த இடத்துல எஸ்ஓசியில் போய் பார்த்தேன், அங்கேயும் வீடியோ எதுவுமே இல்லை, ரோட்டில் கேமரா தான் இருக்கான்னு பார்த்தேன், எதுவுமே இல்லை, நானே பண்ணுறது? அந்த அதிகாரி நியாயமாக சொல்கிறாரு. ஏன்னா என்ன காரணம்னாக்கா அவங்களுக்கு தேவை ஒரு எவிடன்ஸ். அந்த எவிடன்ஸ் வந்து அந்த இடத்துல வந்து இருக்குதான்னு தேடி பார்க்குறாங்க. இல்லைன்னும் போது பெரிய லெவலில் வந்து அதுக்கு அடுத்த ஸ்டெப்பு போக முடியல. ஆனால் இவங்க கையில் நம்ம ஃபோன் வச்சுருக்கிறோம், எல்லாருக்கிட்டையும் ஃபோன் வச்சுருக்கோம், பேக்கெட்டில் வச்சுருக்கோம், கையில் வச்சுருக்கிறோம். இதேமாரி இது எதுக்கு சொல்ல வரேன்னாக்கா, நம்ம கூட இருக்கிறவங்களோ நம்மளுக்கோ ஏதாவது ஒரு பிரச்சனைகள் ஏற்படும் போது, ஏதாவது சண்டைகள் சச்சரவுகள் ஏற்படும் போது இம்மிடியட்டாக ஃபோன் எடுத்து அதை வீடியோ எடுத்துருங்க. நீங்கள் ஃபோன் எடுத்து வீடியோ எடுத்துட்டாலுமே ஆட்டோமேட்டிக்காக அங்கே பிரச்சனை பாதி சால்வ் ஆகிடும். உங்களுக்கு அசிங்கமாக திட்ட வரவன் அந்த வார்த்தையை டக்குன்னு குறைச்சிருவான். உங்களை ஒரு கட்டையவோ இல்லை ஒரு பொருளையோ இல்லை கையாலேயோ உங்களை தாக்க வர்றவன் நீங்கள் வீடியோ எடுக்கிறத பார்த்தோன்னே கம்மியாயிடுவான். எதுக்கு? நாளைக்கு இந்த வீடியோ நீங்கள் போலீஸில் கொடுத்துட்டா கண்டிப்பாக அவங்க ரிமாண்டு போவாங்க. அந்த ஒரு பயம். உங்கள் கைட்டே ஒரு பெரிய ஆயுதம் வச்சுருக்கீங்க. நீங்கள் கத்தி வைக்க வேண்டாம், நீங்கள் வேறு கையில் கட்டை கம்பு எடுத்துகிட்டு போக தேவையில்ல, ஃபோன் இருக்குது கையில் போதும், வீடியோ எடுத்துருங்க. அந்த ஃபோனை அவங்க தூக்கி போட்டு உடைச்சாலும் பரவாயில்ல, கவலைப்படாதீங்க. ஃபோனில் மெமரி கார்டு இருக்க போது போலீஸில் வந்து எப்படினாலும் அந்த ஃபோனை எடுத்து ரெக்கவர் பண்ணிட்டுருவாங்க, பார்க்க போகிறாங்க. அந்த மெமரி கார்டில் பதிவாக இருக்க போது அந்த பண்ணதெல்லாம் ஃபோனை பிடுங்கினதும் காட்டப்போகுது, உடைச்சதும் கீழே தூக்கி போட்டதும் காட்டப்போகுது. உங்களுக்கு புது ஃபோனே உங்களுக்கு வாங்கி கொடுக்குற அளவுக்கு உங்களுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்துருவாங்க. உங்கள்கிட்ட காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குற அளவுக்கு என்ன பண்ணுமோ அந்த அளவுக்கு ப்ரொசீஜர் பண்ணி தருவாங்க. பட் ஆனால் எல்லாத்துக்கும் ஒரு எவிடன்ஸ் வேணும். அதனால் எனக்கு தெரிஞ்ச இந்த வீடியோ பார்க்குற ஃப்ரெண்ட்ஸு நிறைய பேர், நான் வந்து என்னுடைய ஸ்டேட்டஸ்லாம் போடுவேன், என் குரூப்பில் போடுவேன். எதுக்கு நான் அதை போடுறேன்னாக்கா, எனக்கே நிறைய இந்த ஃப்ரெண்ட்ஸுங்க, அவங்க சொந்தக்காரங்க, தெரிஞ்சவங்க அந்த கேஸெல்லாம் வரும். எல்லாமே பார்த்தா வீடியோ எவிடன்ஸ் இருக்காது. இதுமாதிரி அடிச்சிட்டான், இதுமாதிரி தன்மானம் பிரச்சனை ஆயிடுச்சு, இதுமாதிரி அசிங்கமாக பேசிட்டான் அப்படின்னு. ஆனால் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட்டுன்னு போகும்போது அங்கே ப்ரூஃப் இல்லை, எவிடன்ஸ் இல்லை அப்படின்னும் போது ரொம்ப ஒரு நம்ம உடனே ஒரு ஆக்ஷன் எடுத்து போகணும்னு நினச்சி போகிறது வந்து அங்கே நடக்காது. காலதாமதம் ஆகும். அவங்க வந்து அங்கே எஸ்ஓசியில் வந்து விசாரித்து பார்ப்பாங்க. விசாரிக்கிற இடத்துல வந்து அங்கே வந்து பக்கத்து வீடு எதிர்த்த வீடுகள்லாம் பார்த்துருப்பாங்க. ஆனால் யாரும் வந்து சொல்ல மாட்டாங்க. நாளைக்கு போலீஸில் ஸ்டேஷன் வரணும், வேணும் விட்னஸ் நம்மளை போடுவாங்க, கோர்ட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்ல மறந்துடுவாங்க, எனக்கு தெரியாதுன்றவாங்க. அப்படின்னும் போது உங்களுக்கு நிறைய பின்னடைவுகள் ஏற்படும். அந்த கம்யூனிட்டி நீங்கள் முன்னெடுத்துட்டு போக முடியாது. ஆகவே இந்த மஸ்ட்டு ஒரு வீடியோ எடுத்துருங்க. அது உங்களுக்காக இருந்தாலும் சரி, உங்கள் நண்பர்களுக்காக இருந்தாலும் சரி, சொந்தக்காரங்க ஒரு பிரச்சனை வருதா, இது உங்கள் பசங்களாம் சொல்லி வைங்க.
அப்பாவுக்கு ஏதாவது பிரச்சனை, வண்டியில் போவீங்க, அப்போ ஏதாவது ஒரு வாக்குவாதம் உங்களுக்கு பிரச்சனை வரும், பின்னாடி பசங்க உட்காந்துருப்பாங்க, அதை வீடியோ எடுக்க சொல்லுங்கள். அதுமாதிரி நீங்கள் சொல்லி வச்சா தான் அவங்களுக்கும் தெரியும். உங்கள் மனைவிட்ட சொல்லி வைங்க, பிள்ளைங்கிட்ட சொல்லி வைங்க, நம்ம சொந்தக்காரன்ட்ட சொல்லி வைங்க, வீட்டில் வேலை செய்கிறவங்ககிட்ட சொல்லி வைங்க. திடீர்னு ஏதாச்சும் பிரச்சனை ஆச்சுன்னா டக்குன்னு ஃபோன் எடுத்து வீடியோ எடுத்துருங்க அப்படின்னு சொல்லுவீங்க. அது என்றைக்காவது ஒரு நாள் ஒரு பெரிய வகையில் உங்களுக்கு அது யூஸ் ஆகும். இது பெருசாக பெரிய வீடியோ கிடையாது, எல்லாத்துக்கும் தெரிஞ்ச வீடியோ தான். தெரியாதவங்களும் சொல்கிறேன். நிறைய பேர் வந்து நிறைய இந்த வீடியோ எடுக்கணும்னு தெரியும், பட் ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலையில் மறந்துடுவாங்க. அதுக்காக திரும்ப ஞாபகப்படுத்துகிறேன், மற்ற வேறு ஒன்றும் இல்லை. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.